அனைவருக்கும் வணக்கம். இந்த வருகின்ற 3/8/2025 அன்று நம்ம தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டியில் கோயில்பட்டி சமூக ஆர்வலர்கள் கூட்டமைப்பு சார்பாக மாபெரும் இலவச சட்டப்பயிற்சி முகாம் நடத்துவதற்கு திட்டமிட்டு அதற்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு வருது. எங்கன்னு பாத்தீங்கன்னா, கோயில்பட்டியில் இருக்கக்கூடிய தேவர் மகாஜன திருமண மண்டபம், மார்க்கெட் ரோடு, மாரியம்மன் கோயில் தெருவில் இருக்கக்கூடிய இந்த மண்டபத்துல தான் இந்த பயிற்சி நடக்க போகுது. இதுல பயிற்சி அளிப்பதற்காக நம்ம மாற்றத்தை நோக்கி அமைப்பு சார்பாகத்தான் நம்ம வரப்போறோம் பயிற்சி கொடுக்கறதுக்காக. இதுல என்னெல்லாம் சட்டங்கள் நம்ம பயிற்சி அளிக்க போறோம்னா, இந்திய அரசியலமைப்பு சாசனம், குற்ற விசாரணை முறை சட்டம் என்று சொல்லக்கூடிய பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023, ரெண்டாவது பாரதிய நியாய சன்ஹிதா, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம், மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம், பட்டா பாஸ்புக் சட்டம், பட்டா விவரக்குறிப்பு விதிகள், இது மாதிரி ஊராட்சி சட்டங்கள், தகவல் அறியும் உரிமை சட்டம், இது போன்ற பல சட்டங்களை நம்ம வந்து பயிற்சி அளிக்க போறோம். மனு எழுத தெரியாத நபர்களுக்கு மனு எப்படி எழுதுவது என்பதற்கான ஒரு விழிப்புணர்வையே அவர்களுக்கு மனு எழுத நம்ம கற்றுக் கொடுக்க போறோம். அதையும் தாண்டி ஒரு அரசு அலுவலகத்துல இல்ல காவல் நிலையத்துக்கு நீங்க போகும்போது அதை எப்படி நீங்க அங்க பேசணும், என்ன பண்ணணும், எப்படி அதை கையாளணும் என்பதற்கான வழிமுறைகளை நம்ம கற்றுக் கொடுக்க போறோம். உண்மையிலேயே நம்ம கோயில்பட்டியில இது மூன்றாவது முறையாக நம்ம சட்டப்பயிற்சி நடத்த போறோம். தொடர்ந்து தென் மாவட்டங்கள்ல அந்த கோயில்பட்டி சமூக ஆர்வலர்கள் கூட்டமைப்பு சார்பாக தொடர்ந்து எப்படியும் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை வந்து அங்க சட்டப்பயிற்சி நடத்தப்படுது. இதுல யாருக்காச்சும் சந்தேகங்கள் இருந்தா நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு நம்பர் கொடுக்குறோம், இல்ல போஸ்டர்ல இருக்கும். அந்த போஸ்டர்ல இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க அங்க வந்து சேருங்க. வருவதற்கு முன்பு கட்டாயமாக உங்களுடைய வருகையை முன்பதிவு செய்யுங்க. காரணம் என்னன்னா, நம்ம உணவு போன்ற உணவு, தேநீர் இது போன்ற அனைத்து அத்தியாவசிய தேவைகளும் இலவசமாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம இலவச சட்டப்பயிற்சி, நம்ம சட்டப்பயிற்சி மட்டும் இலவசம் கிடையாது, உணவுகளும் இலவசம். ஆகையால் நீங்க வரக்கூடிய நபர்கள் நீங்க பதிவு செஞ்சா தான் எத்தனை நபர்கள் வாரீங்க என்பது நம்ம தீர்க்கமாக முடிவு செஞ்சு அதுக்கான உணவுகளும் ஏற்பாடு செய்யப்படும். நம்ம செவிக்கு எந்த அளவுக்கு சட்டத்தை நம்ம கற்பிக்கமோ அது மாதிரி வயிற்றுக்கும் நம்மளது உணவு கொடுப்பது நம்மளுடைய பழக்கம். அதனால் கட்டாயமாக நீங்க வரக்கூடிய நபர்கள் நீங்க உங்களுடைய முன்பதிவை பதிவு செய்யுங்க. நாங்க மாற்றத்தை நோக்கி அமைப்பு சார்பாக தான் நாங்க பயிற்சி அளிக்க வந்துகிட்டு இருக்கோம். ஏற்கனவே மூன்றாவது முறையாக இந்த சட்டப்பயிற்சி ஏற்பாடு செய்யக்கூடிய நம்ம கோயில்பட்டி சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு சார்பாக இருக்கக்கூடிய அனைத்து நம்மளது நல் உள்ளங்களுக்கும் உறவினர்களுக்கும் நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.